எல்லாரோட கொஸ்டின் தான், எதுக்கு நீங்க அதிகமா படம் பண்றது இல்லைன்னு.
படம் பண்ண மாட்டீங்க?
லவ் ஸ்டோரி இருக்கலாம், அந்த இது நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கேரக்டர் எனக்கு ரொம்ப சட்டிலா இருக்கு, ஜேர்னலிஸ்டா ப்ளே பண்றேன். ஸோ அதே ஒரு புதுசா இருக்கு.
இல்லை வெற்றி சாருக்கு வந்துட்டு ச்சே ஷில்பா மஞ்சுநாத்தை ஹீரோயினாக போட்டுட்டு ஒரு டூயட்டுக்கு ஒரு ஊட்டிக்கு போகலான்னா முடியலையே.
நீங்க இந்த எக்ஸாக்ட்லி சேம் ஆன்சர்.
இல்ல, அதை வச்சிருந்தீங்கன்னா நானே கட் பண்ண சொல்லியிருப்பேன்.
அந்த சாங் இருந்தா நானே பண்ணிருக்க மாட்டேன். நல்ல படமா வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிடுவாங்க.
படத்தோட ஸ்பீடை கெடுத்துரும். இப்போ அடுத்தது அதர் லாங்குவேஜஸ்ல வந்து அதை ரீமேக் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கே வருது. நீங்களே ப்ரொடியூஸ் பண்றீங்க. எந்த லாங்குவேஜ்ல பண்ணுவீங்க? யாரை வச்சு?
ஹிந்தியில் பண்ணேன்னா அபிஷேக் பச்சனை யூஸ் பண்ணுவேன்.
வில்லன் வந்து நீங்க தான்.
வில்லனா? வில்லன் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் நான்.
படத்தை இப்போ டைரக்டர் சொன்ன அந்த கதையை ரிவ்யூ பண்ணுங்க. நீங்க படம் எங்க ஆரம்பிக்குதுன்னா அப்படியா?
த்ரீ வீக்ஸ் ஆனா அதுக்கப்புறம் தான் ரிவ்யூ பண்ணுவோம்.
அப்படியா? இதுல இருக்கக்கூடிய அந்த கில்லரை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு கண்டுபிடிக்கிறதா அந்த படத்தோட கதையா?
ஒரு முதல் பக்கங்கிற டைட்டில் இது வந்து இன்வெஸ்டிகேஷன் கிரைம் படம்னு தெரியப்படுத்துறதுக்காக தான் அந்த டிசைன்.
Malaimurasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. முதல் பக்கம் மூவி டீம்லேருந்து director Anish Ashraf and producer Maheswaran Devadas, actor Shilpa and actor Vetri Anna. Happy to see you. உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் அகைன் உங்களை பார்க்குறதுல இப்போ தான் ராஜபுத்திரனில் பார்த்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம்ல. ஸோ இந்த படம் முதல் பக்கம் நீங்கள் கிளீஷாவாக நான் தான் லாஸ்ட் இன்டர்வியூ ரிப்பீட்டடாக நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் மைண்ட்லேயே ஓடும் இந்த கொஸ்டின்லாம் வரும்போதே நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் பண்ணிடுவோம் அப்படின்னு. இருந்தாலும் இது ப்ரொமோஷன் இல்லையா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஸோ அந்த மாதிரியான கிளீஷே விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ டேரக்டர் கிட்ட இருந்து நான் போகணும்னு நினைக்கிறேன். முதல் பக்கம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் இருக்குது. இதில் டைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த கில்லரை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு கண்டுபிடிக்கிறதா அந்த படத்தோட கதையா அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு க்ரைம்னு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்தாங்கன்னா அதை வந்து முதல்ல அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து ரெண்டு விஷயத்தில் தான் தொடங்குவாங்க. ஒன்று சிசிடி, இல்லாட்டி ஃபிங்கர் பிரிண்ட்டு.
Finger print.
So இந்த ரெண்டுமே வந்துட்டு ஒரு ஐடென்டி மாதிரி வச்சுக்கங்களேன். அது இருந்தானா ஒரு க்ரைம் நடந்ததுனால இது ரெண்டையும் வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னு. ஸோ ஒரு முதல் பக்கங்கிற டைட்டில் இது வந்து இன்வெஸ்டிகேஷன் க்ரைம் படம்னு தெரியப்படுத்துறதுக்காக தான் அந்த டிசைன். அதுக்காக அதை மட்டுமே மொத்தமாக வச்சுட்டுலாம் படம் நகராது. ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது அந்த இம்பேக்ட் முதல்ல வந்து கொடுக்கறதுக்காக அந்த டிசைனில் அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து.
ஏன்னா சார் நாங்கள் டீசர் பார்த்தோன்னே டீகோடிங்கிற ஒன்று நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் ஒரு புது கதை எழுத ஆரம்பிச்சிருவோம். அந்த புது கதையில் பார்த்தீங்கன்னா கில்லர் பற்றின எந்த ஒரு குழுவும் கிடைக்கல போல, கடைசியாக தீரன் படத்தில் மாதிரி கைரேகை வச்சு அண்ணன் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்டில் போனோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணனுக்கு மட்டும் எப்பயுமே அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனு, ஒரு த்ரில்லரு, ஒரு சைலண்ட்டு, இந்த கதை எழுதினாலே அங்கே வெற்றி வேற வந்து டக்குன்னு எழுதிடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு எப்படி வந்தார் அவர்?
இல்லை, அதுதான் இப்போ நிறைய பேர் அந்த கேள்வி கேட்கும்போது நான் அவருடைய லிஸ்ட் ஆஃப் மூவி எடுத்து பார்க்குறேன். அப்படி வந்து கிடையாது. அவர் வந்து ஏதோ ரெண்டு படத்தில் மூணு படத்தில் நடிச்சிருக்கலாம்.
இல்ல, இப்பவே அவர் சொன்னாரு, இப்பதான் ராஜபுத்திரன் இதுல பார்த்தேன். அது வந்து அந்த மாதிரி படம் இல்லை.
ராஜபுத்திரன்னு நீங்கள் தான் வந்து அந்த இன்டர்வியூ
ஆனால் அந்த இன்டர்வியூ நான் கேட்டேன், என்ன புது படமா இருக்கு அப்படின்னு. நாங்கள் அப்போ ஃபிக்ஸ் ஆகிட்டு.
ராஜபுத்திரன் வந்து கிரைம் படம் கிடையாது, பம்பர் வந்து கிரைம் படம் கிடையாது,
ஆமாம் ஆமாம்
ஆள பண்ணா ஆள்
ரெட் சாண்டில் வந்து கிரைம் கிடையாது, அது வந்து வேற ஒரு ஜானர் தான். ஆனால் இவர் வந்து 8 தோட்டாக்கள் எடுத்தால் கூட அதை வந்து அப்படி ஒரு அந்த கிரைம்குள்ளார அடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு துப்பாக்கி தொலைச்சி அதிலிருந்து போய் அப்படி ஒரு கிரைம். ஸோ கிரைம்ங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு மர்டர் மிஸ்ட்ரியாக வந்து ஒரு விஷயம் இன்வெஸ்டிகேஷனில் மட்டுமே ட்ராவல் ஆனானா அதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அப்படி எல்லா படமும் அவர் பண்ணலை. ஆனால் அவர்கிட்ட வந்து சோமனி எல்லாருமே வந்து நிறைய பேர் அந்த கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. உடனே இந்த மாதிரி படம்னாலே அவர்கிட்ட போயிடுவீங்களா அப்படின்னு நான் அப்படி வரலாம் நினச்சி போகல. இந்த கதைக்கு இவர் சூட்டபுளாக இருப்பார். இவர் மதுரையிலேருந்து வரக்கூடிய ஒருத்தர், அவர் வந்து ஒரு சூழலால் ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளார என்ட்ராக வேண்டிய ஒரு நபராக இருக்கார். ஸோ அப்படி இருந்தானால் யார் கரெக்டாக இருப்பா அப்படின்னு பார்த்தா அவர் கரெக்டாக இருந்தார்.
அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இல்லையா அதில்?
இல்லை, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்னா அவருக்கு வந்து அவ்வளோ தாடி, அந்த லுக், அவரப்பா அவரோட முடி அப்படியெல்லாம் எந்த ஆஃபீஸர்ஸ் இருக்க மாட்டாங்க.
ஐயோ, டீகோடிங்கில் தோத்துட்டோம் போலயே. ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுவும் ரெண்டாவது கொஸ்டின் அதே மாதிரி தான் இருந்தது. ஏன் வந்து அவர் எல்லா படத்துலையும் தாடி வச்சிருக்காங்க, எல்லா படத்துலையும் தாடி வச்சிருக்காருங்கிறதுல எனக்கு முக்கியம் இல்லை. இந்த படத்தில் தாடி வேணும், அதனால் வந்து அவர் தாடியோட நீங்கள் வாங்க, திடீர்னு வந்துட்டு நீங்கள் க்ளீன் ஷேப்பில் வந்துடாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து நாங்கள் அவருக்கு கொடுத்த லுக்கு.
ஆக்சுவலாக மேம், உங்களோட வாய்ஸ் அந்த படத்தில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் வந்து உங்களோட வாய்ஸ்க்கான ஒரு ஃபேனு. ஆனால் இங்கே வாக்கி டாக்கியில் நீங்கள் பேசுகிற அந்த டீசரில் இருக்கிற சீன் பார்த்து ஆஹா வாய்ஸை மட்டும் கட் பண்ணிட்டாங்கடா மேம்க்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ உங்களுக்கு எப்படி மேம் இருக்குது? ஒரு டென்ஷனான த்ரில்லர் ஃபிலிம் வேறு, அதுவும் அந்த சீன் நீங்கள் அந்த வாக்கி டாக்கியில் வர சீன்லாம் வந்து கண்டிப்பாக தேட்டரில் ஒரு எட்ஜ் சீட்டில் இருக்கக்கூடிய சீன்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ அது நடிக்கிறப்பவும் சரி, இந்த படம் ஒரு டைட் த்ரில்லரில் நடிக்கிறப்போ எப்படி இருந்தது உங்களுக்கு?
சி, ஆஸ் அ கேரக்டர் எனக்கு ரொம்ப சட்டிலா இருக்கு இது. அண்ட் ஜேர்னலிஸ்டா ப்ளே பண்றேன். ஸோ அதே ஒரு புதுசா இருக்கு. அண்ட் நிறைய ஆக்ஷன்ஸ் இல்லை, பட் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு because of the thriller subject. Chasing scenes இருக்கலாம், ரொம்ப ரன்னிங் அண்ட் ஹைடிங் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி இந்த டீசர்ல ஒரு போர்ஷன் வேற வேற வாக்கி டாக்கி கோஸ் ஆஃப், யா, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மினிட் சைலன்ஸ் அண்ட் சைலன்ஸ்னாலே ஒரு பயம் எடுத்திருக்கிற ஒரு சினாரியோ. ஸோ அதெல்லாம் ஒரு எட்ஜ் ஆஃப் the seat தான். ஸோ அந்த மாதிரி மேக்கிங் வைஸ் அந்த மியூசிக் வந்துட்டு அந்த RR and all, no, you will get scared. So அது ஒரு தியேட்ரிக்கல் எஃபெக்ட் தான். ஸோ இந்த மூவி நீங்கள் தியேட்டருக்கு போயிட்டு தான் பார்க்கணும். ஸோ அப்போ தான் அந்த ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
கமெண்ட்ல வந்து என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க செல்லத்தை அப்படின்ற மாதிரி அப்படியேப்பட்ட கமெண்ட்ஸ்லாம் நான் படிச்சேன். ஏன்னா இஸ்பேட்டில் ஒரு விஷுவலாக நம்ம பார்த்துட்டு அந்த வாய்ஸ்க்கே தனி ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்கான்ற பட்சத்தில் பார்த்தா ஒரு பக்கம் வந்து சைக்கோ விரட்டிட்டு இருப்பாரு, ஒரு பக்கம் எஸ்கேப் போயிடுவாங்க. இங்கே தான் ஒரு 90s கிட்டோட பார்வையில் நீங்கள் பார்க்கணும். அதான் போய் ஒளிஞ்சிட்டல, ஏன் வாக்கி டாக்கி ஆன் பண்ணுற, அப்போ போகிற வரை வெயிட் பண்ணிட்டு அப்புறம் போக வேண்டியதானேங்கிற மாதிரியான விஷயம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீ பார்க்குறீங்களா கமெண்ட்ல, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க செல்லத்தை அப்படின்றதெல்லாம்?
இல்லை, நான் பார்க்கல.
இல்லை, ஆக்சுவலி நானே பார்க்கல இன்னும். அதுக்கு அதெல்லாம் உட்காந்து படிக்கிறதுக்காக நான் டைம் கிடைக்காம அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அது ஆக்சுவலி அந்த ஒரு படத்தில் வந்து ஒரு த்ரில்லர் மூடை வந்துட்டு ஒரு நமக்கு வந்து டியூரேஷனாக ஒரு 2 ஹவர்ஸில் சொல்கிறதுக்குங்கிறது வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கும். பட் ஒரு நிமிஷம் டீசரில் நம்ம வந்து சொல்ல முடியுமான்னு பார்த்தோன்னா நான் அதில் சொல்லணும்னு நான் நினச்சேன். அதுலேயே வந்துட்டு அவங்க வந்து ஒரு போலீஸ்கிட்ட வந்துட்டு ஒரு ஹெல்ப் கேட்குறதுக்காக அவங்க பண்ணாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லி போகும்போது டடடன் அடித்த உடனே ஐயோன்னு திரும்பினானா அது என்ன, அதோடு நம்ம நிறுத்தியிருக்கோம்.
அவ்வளோதான்.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளார உன்னை உள்ளே வர்றதுக்கான ஒரு பாயிண்ட் இதில் இருக்குதா அப்படிங்கிறதுக்காக தான் அது வச்சோம். பட் கமெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கிறத நானும் போய் படிக்கிறேன்.
கமெண்ட்ஸ் போய் பாருங்க சார், நிறைய விஷயங்கள் நல்ல கமெண்ட்ஸாக பண்ணியிருக்காங்க. நான் முதல்ல கேட்ட கேள்வி வெற்றி என்னனுக்குனே ஒரு குரூப் ஆஃப் கமெண்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே,
நம்ம வந்து இப்போ ப்ரொடியூசர் அண்ட் வில்லன் கிட்ட வரணும்னு நினைக்கிறேன். உண்மையாக சார், உங்களை பார்த்தா பிராக் லெஸ்னர் மாதிரியே இருக்கு. மோஸ்ட்டாக 90s kids எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு கட்டிங்கு, அதுக்கப்புறம் அந்த பாடி ஃபிட்டிங்கு, இதெல்லாம் பார்த்தாலே நாங்கள் வந்து பிராக் லெஸ்னர் கிட்ட போயிடுவோம்.
கட்டிங்கு பாடி ஃபிட்டிங்கு
எப்படி இருந்தது உங்களுக்கு இது ட்ராவல்? ஏன்னா ஒரு பக்கம் ப்ரொடியூசர் நீங்கள், இன்னொரு பக்கம் இதில் நடிக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கும். ஷார்ட்ஸ் வந்து வீண் போணுச்சுன்னா ஒரு பக்கம் ப்ரொடக்ஷனாகவும் நமக்கு அது பிரச்சனை இருக்கும். அதே நேரம் அதே விஷயத்தை எடுத்து டேக்கிள் பண்ணி நடிக்கணும்ல, எப்படி இருந்தது உங்களுக்கு?
ப்ரொடியூசராக வந்து நான் ரொம்ப கிளியர், என்னோட கோ ப்ரொடியூசர் ஷண்டி ரவிச்சந்திரன் சார் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
ஓகே.
நான் படத்தோட எந்த இதுக்குள்ளேயும் வரல. ஏன்னா இதுதான் இத்தனை இவ்வளோ டேஸ், இதுதான் பட்ஜெட், அதை தாண்டலை. ஸோ எவ்ரிடே எனக்கு ரிப்போர்ட் வந்துடும்.
ஓகே.
சரி, இந்த 4 சீன் எடுக்கணும்னு இருந்தோம், இதுதான் பட்ஜெட், கரெக்டாக மீட் பண்ணிட்டோம். கொஞ்சம் தாண்டிடுச்சுன்னா கொஷின் பண்ணிக்குவோம், அப்புறம் அதை எங்கே சரி பண்ணணும்னு பார்த்துக்குவோம். அது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. ஆக்டிங்னு சொல்லும் போது எனக்கு என்ன வரும் என்ன வராதுன்னு நல்லா தெரியும், அவருக்கும் தெரியும். ஸோ அதனால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இப்போ அவ்வளோ டேக்ஸ்லாம் போகல, அவ்வளோ டேக்ஸ் நம்ம போகல.
போல.
எல்லா ஸ்டான்ஸும் நான் தான் செஞ்சேன்.
ஓகே. தெரியுது சார். அது பார்த்தீங்கன்னா அந்த சுத்தியெல்லாம் வச்சுட்டு மேமே சேஸ் பண்ணுற சீன்லாம் தெரியுது.
ஏன்னா ஸ்டான்ஸ் வச்சுக்க வேணான்லாம் ஒன்றும் கிடையாது, கிடைக்கல எனக்கு டூ போடுறதுக்கு ஆளு கிடைக்கல.
ஆள் கிடைக்கல.
பின்னாடி இருந்து பார்க்கும்போது சரி இது நான் இல்லை நல்லா தெரியும். ஆனால் அந்த படத்துக்கு அது இம்பார்ட்டன்ட். அந்த சீன்ஸாக இருக்கட்டும், அந்த ரியாலிட்டி அந்த கொடுத்தாதான் அந்த ஒத்தன்டிசிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவரும் வந்து மெனுக்கெட்டு போய் வெயிட் போட்டார் அந்த படத்துக்கு. அந்த நிற்கும் போது அது நம்புற தன்மையோடு இருக்கணும்னு, அந்த எஃபர்ட் வேஸ்ட் ஆகிடக்கூடாது.
இருக்கணும்.
ஸோ கரெக்டாக நம்ம எடுத்துட்டோம். அந்த என்ன இஃபெக்ட் வேணும்னு நினச்சோம் அதுக்கு வேலையே வந்திருக்கு.
ஓகே, நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க்னா வந்து இந்த truth or dare, this or that, பாட்டு பாடுங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு சான்ஸ், படம் ஸ்டார்ட்லேருந்து இப்போ ப்ரொமோஷன் வரைக்கும் உங்களுக்குள்ள இப்போ வந்து நீங்கள் மேம் கிட்டே இல்லைனா சார் கிட்டே ஏதாவது ஒரு விஷயம் கேட்டிருக்கணுன்ற ஒரு டவுட் ஓடிட்டே இருந்திருக்கும், இல்லை ஒரு சந்தேகம் கேள்வி ஓடிட்டே இருந்திருக்கும், டில் நோ வரையும் ஓடும்ல. அப்படியா ஏதாவது கேட்கணும்னு நினச்சா என்ன கேட்பீங்கன்ற ஒரு விஷயத்தை ஸ்வாப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ டேரக்டர் சார்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இவங்க 3 பேர்கிட்ட ஒரு கேள்வி ஆரம்ப நாள்லேருந்து இப்போ வரையும் எனக்கு கேட்கணும்னு தோணிட்டே இருக்கும், பட் நான் வந்து இப்போ வரையும் கேட்கல அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கேட்கலாம்.
வழக்கமாக ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து ஒரு படத்தில் நடிக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டூயட் பாட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வருவாங்க.
பட் இதில் வந்து அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு டூயட் பார்ட்ஸ் இல்லை. ஆனால் இருந்தாலும் இப்போ வந்து நம்ம ப்ரொமோஷன் வர வரைக்கும் நல்ல ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்குறோம், சூப்பரான ஒரு கதை, இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுவாக இருந்தது, எல்லாமே நீங்கள் பேசிகிட்டு இருந்தால் கூட எனக்குள்ளார வந்து உங்களுக்குள்ளார அப்படி ஏதாவது ஒரு விஷயம், சரி இந்த டேரக்டர் நமக்கு ஒரு நல்ல ஒரு டூயட் சாங்கில் வேறு மாதிரி ஒன்று வைப்பாருன்னு பார்த்தா வைக்கலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கோ இல்லை வெற்றி சாருக்கு வந்துட்டு ச்சே ஷில்பா மஞ்சுநாத்தை ஹீரோயினாக போட்டுட்டு ஒரு டூயட்டுக்கு ஒரு ஊட்டிக்கு போகலான்னா முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஏதாவது இருந்ததா?
நீங்க இந்த எக்ஸாக்ட்லி சேம் ஆன்சர்.
இல்ல, அதை வச்சிருந்தீங்கன்னா நானே கட் பண்ண சொல்லியிருப்பேன்.
அந்த சாங் இருந்தா நானே பண்ணிருக்க மாட்டேன்.
ஓகே.
அப்படியே ஏன் மேம் ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் உங்க ரெண்டு பேரோட reason?
It's not required.
Okay okay, for this ஃபிலிம்ல.
So அப்போ அந்த டைரக்டர் எஃபிஷியன்சி தெரியும், அந்த டைம்ல ஒரு நாலேஜ் தெரியும்.
ஓகே
ஸோ யூஸ்வலி சினிமால இப்போ என்ன பண்றாங்கன்னா, பாவம் டைரக்டர் வந்துட்டு அவ்வளோ எவ்வளோ இயர்ஸ் கொடுப்பாங்க. There are producers வந்துட்டு கமர்ஷியலாக பண்ணணும், எதுக்கு ஒரு சாங்கை வச்சிடுங்க, இது பண்ணிடுவாங்க. பாவம் it will be first வாய்ப்பு அவருக்கு, அண்ட் அது போகக்கூடாதுன்னு பண்ணிடுவாங்க. அது பண்ணிட்டு ஒரு கிச்சடி பண்ணிடுவாங்க படத்தை, நல்ல படமா வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த இதுல I think he stuck to his words and he didn't interfere into anything. So
படத்தோட ஸ்பீடை கெடுத்துரும். ஸ்க்ரீன் பிளே நல்லா போயிட்டு இருக்கோம். இப்போ எதுக்குடா சாங்குன்னு ஒருத்தன் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா பக்கத்துல ஒரு 10 பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
அண்ணே, உனக்கு கடைசி வரையும் மேல் கிரைம் தானே, உனக்கு இனிமேல் வந்து டூ எட்டே நீங்கள் எதிர்பார்க்காதீங்கன்ற மாதிரியான விஷயம் இருக்கு.
இல்ல, அதுக்குன்னு தனி ஜானர் ஆஃப் படங்கள்லாம் இருக்குல்ல, அதுல வச்சுக்கலாமே. இந்த இவங்க பண்ணாங்க.
அப்போ ஆசைகள் இருக்கு, ஆனால் படத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொன்றாரு. சார், உங்களுக்கு அஸ் அ ப்ரொடியூசரா இல்லைனா வில்லனாவோ ஆக்டராவோ என்ன கேள்வியா டேரக்டர்கிட்டயோ உங்ககிட்டே கேட்கணும் உங்களுக்கு தோணுதா?
எனக்கு வந்து ஷில்பா கிட்ட தான் நான் வந்து நேரத்துலேருந்து கேட்டுட்டு உட்காந்துருக்கேன். Very natural actor. இப்போ கூட எனக்கு ஒரு டீசர் காட்டினாங்க, கன்னட படத்தோட டீசர், ஒரு ஃபாஸ்ட் டீசர், ஒரு குவிக் டீசர். 3 டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க ஒரே டீசருக்குள்ளே. மூணுமே எனக்கு தனியாக தெரியுது. இவ்வளோ டேலண்ட் வச்சுட்டு ஏன் தமிழ் படத்தில் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அது வந்து it's a very, நான் வந்து முதல்ல 2 பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்கேன், நீங்கள் 2 பேரும் வந்து எனக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங். ஏன்னா நீங்கள் 2 பேரும் என்னன்னா வந்து அன்பிரிடிக்டபிள் ஆக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க படத்துக்குள்ளே வந்தால் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னே தெரியாது.
ஆமாம்.
ஸோ கதை தான் வந்து மெயினாக நிற்கும், இவங்க கீழே வந்துடுவாங்க. இவங்க இப்போ நீங்கள் ஷில்பாவா அழகாக இருப்பாங்க, எல்லா படத்துலையும் டூயட் பாடுவாங்கன்னு நினச்சிட்டு உள்ளே வந்தாங்கன்னா என்ன படம் நல்லா இருக்கான பாட்டு இல்லையே, தேவையில்லாத ஒரு எக்ஸ்பெக்டேஷன் டிசப்பாயின்மெண்ட்டாக மாறிடும். இவங்க வரும்போது ஷில்பா வந்து இந்த படத்தில் ரோலாக அந்த ரோலுக்குள்ளே பூந்துருவாங்க, வெற்றி ரோலுக்குள்ளே பூந்துருவாங்க. அது எனக்கு ப்ளஸ்ஸாக போயிடுச்சு.
ஓகே
பட் இவ்வளோ டேலண்ட் வச்சுருக்காங்க, ஏன் இந்த பக்கம் வர மாட்டேங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அவங்கள்ட்ட அதான் கேட்கணும், ஏன் இங்கே காணும்?
மேம், இப்போ உங்களோட டர்ன். யாருக்கிட்ட வேணா கேட்கலாம் கேள்வி. You have multiple options, உங்களுக்கு மட்டும் ஆப்ஷன் இருக்கு.
you don't want me to answer for his <laughs>
ma'am answer பண்ணுங்க ma'am.
ஏன் போய்
because I want to answer to this question, because இது எல்லாரோட கொஸ்டின் தான், எதுக்கு நீங்க அதிகமா படம் பண்றது இல்லைன்னு.
படம் பண்ண மாட்டேறீங்க.
Because I think it's the pressure.
Because Kali Ispade Raja Idhayarani movie வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே தாரான கேரக்டர் வந்துட்டு ரொம்ப பர்சனலா எடுத்தாங்க. அதுல வந்துட்டு என்னோட ஆக்டிங்கோட பொட்டென்ஷியல் ஒரே மூவில மக்களுக்கு கூட தெரிஞ்சிச்சு அண்ட் இண்டஸ்ட்ரியில கூட தெரிஞ்சிச்சு. ஸோ எனக்காக ஒரு ஃபேன் பேஸ் இருந்தாங்க. அண்ட் நான் ஒரு மூவி பண்றேன்னு இப்போ எப்படி நீங்க வெற்றியோட படத்துல ஒரு எதிர்பார்ப்பீங்க தட் ஒரு நல்லா மூவி பண்ற, that's a responsibility. So அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சில ஃபிலிம்ஸ் வரும்போது மக்கள் எதிர்பார்ப்பாங்க, ஷில்பா ஒரு நல்ல படத்துல பார்க்கலாம். எப்போ நாங்க அந்த இது கொடுக்க முடியாது, we fail at that time. And நாங்க ஸ்கிராச்லேருந்து வந்துட்டு ஒரு நேம் பண்றோம்னா அதனால பின்னாடி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம். We would have dodged a lot of people and we would have come stood there. ஒரு மூவில அது ஸ்பாயில் ஆயிடும், we will lose the name. So அதுக்காக தான் I am being very careful to do projects. It is because மக்களுக்காக தான். Because அவர் ஏதோ ஒரு நல்ல படம் அண்ட் பொட்டென்ஷியல் இருக்க படம் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த படம் பண்ணணும்னு தான் நானும் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
தொடர்ந்து படம் பண்றதை விட நல்ல படம் பண்ணணும்.
நல்லா பண்ணு. அப்படி இருந்தா நான் ஒரு 4-5 ஃபிலிம்ஸ் ஒரு இயருக்கு பண்ணலாம். ஸோ அதுல வந்துட்டு நீங்க ஒரு ஆக்டரா, ஐ மீன் ஹீரோஸா பாக்கலீங்க, ஒரு இதா பாப்பீங்க. ஆனா எனக்குன்னு செப்பரேட்டா she has the potential, அவ நல்லா பண்றா. அண்ட் அவ இருக்கும்போது ஏதாவது ஒரு இந்த மாதிரி நீங்க லவ் ஸ்டோரி இருக்கலாம், அந்த இது நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். And I am doing in other languages because எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருக்கு. And I think it's not every actor can pull. எல்லா ரீஜனல் கேரக்டர்ஸ் பண்றது ரொம்ப கம்மி, ஐ மீன் கஷ்டம். இப்போ நான் கன்னடத்துக்கு போனாலும் they will consider me as Kannada பொண்ணுன்னு. இங்கே வந்துட்டு என்னை ஏத்துட்டாங்க தமிழ் பொண்ணுன்னு. தெலுங்குக்கு போனாலும் ஓ you belong ஹியர்னு அவரை கன்சிடர் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த வெர்சட்டாலிட்டி இருக்கும்போது why not? Like I feel I am blessed, I can do all languages. And எனக்கு அந்த ஒரு இது இருக்கு, லாங்குவேஜ் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. So when I went to Telugu also, I started learning the language and started speaking their language.
Okay ma'am, இப்போ உங்களோட கேள்வி, உங்களோட டர்ன், யார்கிட்ட கேட்க போறீங்க?
ஃபர்ஸ்ட் வெற்றி கேட்கட்டும், அதுக்கப்புறம் நான் யோசிப்பேன் யாருக்கு கேட்டுறது.
ஓகே ஓகே, கேளுங்க.
நான் கேட்கணுமா?
ஆ ஆமாம்,
சரி, ரெண்டு பேருக்குமே கேட்டுறேன், ப்ரொடியூசர் டைரக்டர் ரெண்டு பேருக்கும்.
ஓகே டைரக்ட்.
சப்போஸ் இல்லை, சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் தமிழில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ம்
இப்போ அடுத்தது அதர் லாங்குவேஜஸில் வந்து அதை ரீமேக் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கே வருது, நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க.
ம்
எந்த லாங்குவேஜில் பண்ணுவீங்க, யாரை வச்சு பண்ணுவீங்க?
நல்ல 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 ஒரு கேள்வி இது ஆக்சுவலாக.
முதல்ல ஆன்சர் நீங்கள் பண்ணுங்க.
முதல்வன் படத்துல ஒரு சீன் ஒன்று இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நாக்கில் அப்படி கொக்கி போடுற மாதிரி.
ஆமாம் அப்படின்னு. ஓகே,
எனக்கு வந்து இதை ஹிந்தியில் பண்ணேன்னா அபிஷேக் பச்சனை யூஸ் பண்ணுவேன்.
ஓகே,
ரைட்?
அதுலயும் வில்லன் வந்து நீங்க தான்.
வில்லன் வந்து எல்லா லாங்குவேஜ்லும் நான் தான்.
நீங்க கொரியன்ல பண்ணாலும் நான் தாங்க வில்லன்.
கப்பு இதுதான், ஊத்துற காப்பியா பாலா எல்லாமே மாறிட்டே இருக்கு. கப்பு இதுதான்.
மாப்பிள்ளை அவர் தானே, போட்டிருக்க காஸ்டியூம் தான் வேற ஆள்ன்ற மாதிரி வில்லன் அவர் தான்.
ஆமா
இல்லை, சி அது சி இந்த படம் வந்து கதை தான் ஸ்ட்ராங். ஸோ நமக்கு தேவை வந்து அந்த ஒரு ஹைட் இருக்கணும், அந்த நேட்டிவிட்டி இருக்கணும், ரைட்? ஸோ இந்த கதை வந்து I think நான் அது குட் கொஸ்டின். ஏன்னா எந்த லாங்குவேஜில் போனாலும் இந்த கதை நிற்கும். ஏன்னா அப்போ அபிஷேக் பச்சன்னா எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு ஆக்டர், ரைட்?
ஆமா
இப்போ நான் தெலுங்குல போயிட்டீங்கன்னா நான் அழகாக சொல்லலாம், ராம் சரண் செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அவருக்குன்னு ஒரு மாஸ் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, கதை நிற்காம போயிடலாம்.
ஆமா.
ஸோ இது ஒன் திங், எந்த லாங்குவேஜில் செஞ்சாலும் ஒரு நியூ கமருக்கு ஸ்ட்ராங்காக என்ட்ரி கொடுக்கறதுக்கான ஸ்கோப் இந்த கதையில் இருக்குது. ஸோ என்ன கேட்டால் ஆல்ரெடி யூஸ் நியூ கமர்ஸ்.
அப்போ வந்து ரெண்டு பேர் மட்டும் கன்ஃபார்ம்ண்ணே. ஒரு பக்கம் வில்லனும் கன்ஃபார்ம், ஹீரோயினும் கன்ஃபார்மு. ஆண்களே அப்படித்தான், நம்ம என்ன பண்றது? இப்போ
இல்லை, இவங்களுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும், ஸ்கிரிப்ட் தெரியும். நாங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு இங்கே வந்து கொடுக்க போகிறோம்?
நாங்களும் கத்துக்கோம்ல, லாங்குவேஜ் கத்துக்கோம்ல, சொல்லு இந்த இடத்துல சொல்லணும்ல.
சார், ரெண்டு பேருமே நீங்க மாற மாட்டீங்கன்னா அதுக்கு பேசாம டப்பிங் பண்ணிட்டு போயிடலாம்.
நல்ல நல்ல ஒரு ஆப்ஷன் தான். இப்படியே நம்ம எல்லாம் பேசி மேம் எஸ்கேப் ஆகிட்டக்கூடாது, அவங்களுக்கு ஒரு டேர்ன் இருக்கு, கேள்வி கேட்கணும்.
ஆமா ஆமா.
இது அஷ்ரஃபுக்கு கேட்கணும். Because உங்களுக்கு என் மேல ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன இருந்தது? லைக் செட்டோடது வேற எது விட்டுடுங்க, லைக் உங்களுக்கு என் மேல ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன இருந்தது? சேம் இருந்ததா இல்ல பை ஷூட்டிங் அண்ட் இது மாறிடுச்சா?
இல்லை, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹீரோயினுங்கும் போது அந்த ஹீரோயின்கிட்ட இருந்து ரெண்டு விஷயத்தை வந்து நான் எதிர்பார்த்தேன். ஒன்று வந்து ஒரு அழகாக சாமிங்கான பொண்ணு, ஆனால் பார்த்தானாலே அந்த பொண்ணு பாவமான பொண்ணு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கக்கூடாது. அழகு இருக்கணும், ஆனால் கொஞ்சம் முறைச்சான வந்து கொஞ்சம் அடமண்டாக இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே கலந்த உருவம் யாருங்கும்போது உங்களை தான் தோணுச்சு.
அப்ப மேம் அடமெண்ட்ன்றீங்க.
இவங்களை ரொம்ப பாவம்னு சொல்லிடுற மாதிரியான ஆளாக இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அவங்கள பார்த்தானா வந்து ஐயோ ரொம்ப ரக்குடானவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க சிரிச்சா அழகு, கோச்சுட்டான பயம், இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் வேணும். அப்படி தான் உங்களை சூஸ் பண்ணேன்.
சரி, அப்ப இந்த கேள்வி நான் கேட்கறேன், வெற்றி என்ன எதுக்கு சூஸ் பண்ணீங்க? என்னன்னு
அதான் கதை எழுதும் போதே சொல்லிட்டாங்க.
அதுதான் சொல்லல.
மதுரையிலேருந்து வர்ற ஒரு பையன் அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னோட கேமராமேன்ஸ் வந்து ஒன்று சொல்லி தான் சொன்னாங்க, இந்த டீமோட தயவு செஞ்சு வைப் ஆகிடாது அப்படின்னு. நான் எப்பயுமே டீம் இன்டர்வியூ பண்ணால் அந்த டீமோட வைப் ஆகிடுவேன். 40 நிமிஷம் 50 நிமிஷம் போயிடுவேன் இன்டர்வியூ. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பின்னாடி வந்து தட்டுறப்ப இப்போ வா நீங்கள் கொடுத்துட்டாங்க, நீ தப்பி தவறி கூட வைப் ஆகிடக்கூடாது, அதனால இந்த டாஸ்க்கு இந்த ஃபன்னு இதெல்லாம் ஓரம் வச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். இப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுது. இப்போ முதல் பக்கம் அப்படின்ற ஒரு டைட்டில் ஒன்று வச்சுருக்கீங்க. எல்லாரோட லைஃப்லையுமே சொல்லப்படாத பக்கம்னு ஒன்று இருக்கும், கொஞ்சம் டீசெண்டாக வெளில சொல்கிற மாதிரியான பக்கமாக தான் இருக்கும். அப்படியா உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய இந்த படம் சார்ந்து ஏதாவது சொல்லப்படாத பக்கங்கள் இருக்கா?
இதே 3 இன்டர்வியூல சொல்லிட்டோம்.
அப்படியாண்ணே? சரி ஓகே, அப்போ நாலாவதா கொஞ்சம் மாற்றி ஆப்போசிட்டாக சொல்லுங்கள், உல்டா.
இதே கேள்வி இல்ல, எல்லாருமே இங்க உட்காந்துருக்க 3 இன்ஜினியர் உட்காந்துருக்கோம். அவரு ஹிஸ்டரி படிச்சவரு, அதுக்கும் இப்ப பண்ணிட்டு இருக்க ப்ரொஃபஷனுக்கும் சம்மந்தமே இல்லாம.
ம் ம்
நானும் இன்ஜினியர் தானே, சிவில் இன்ஜினியர்.
ஓ.
நானும் சிவில் இன்ஜினியர் தான்.
ஓ அண்ணு அப்படியா?
<laughs>
சரி,
ஓகே, ஆக மாட்டேன் ஆக மாட்டேன்.
வாய்ப்பாயிராத.
ஆனா வைப் ஆக மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஐயா அவங்க அதான் வேண்டுவாங்க, வைப் ஆயிடக்கூடாது அப்படின்னு. நீங்களும் இன்ஜினியரானே?
இல்லை, நான் ஹிஸ்ட்ரி.
ஓகே ஓகே. சரி, இப்போ நாம இண்டஸ்ட்ரி மாதிரி வந்துட்டோம். இப்போ கடைசியாக ஒரு விஷயம் கேட்கணும். இது வந்து டாஸ்க் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ சார் சொன்னார், இந்த படத்தோட கதை மதுரையிலேருந்து வர்ற ஒரு பையன் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே இறங்கி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் அந்த படத்தோட ட்ராவல் அப்படின்னு. இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, இந்த கதையை நீங்கள் உல்ட்டாவாக சொல்ல ஆரம்பிக்கணும். இப்போ வந்து சென்னையில் இருக்க ஒரு பையன் மதுரை போகிறான், ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு மதுரையில் போய் தப்பிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை நீங்கள் ஆப்போசிட்டாக சொல்லணும். நீங்கள் எங்கே விடுறீங்களோ அதுலேருந்து மேடம் ஆரம்பிக்கணும், அவங்க எங்கே வர்றாங்களோ அதுலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். நீங்கள் அப்போ இந்த படத்தோட கதையை உல்ட்டாவாக சொல்லணும்.
இந்த படத்தோட கதையை சொல்லுவேன்,
படத்தோட கதை வேண்டாம், அதான் படத்தோட கதை வேணாம், உல்ட்டாவாக நீங்கள் ஒரு கதை இப்போ சொல்லணும்,
எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
நம்ம இப்போ ஒரு கதையை கிரியேட் பண்ணணுங்கிற.
கிரியேட் பண்ணணும் இப்போ. ஆனால் அதில் வந்து அதே மாதிரி ஷில்பா மேமும் வெற்றி நான் ட்ராவல் பண்ணி இவர் வில்லனாக இருக்க மாதிரி ஒரு கதையை இப்போ வந்து பில்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ வந்து டேரக்டர் இருந்ததில் உங்கள்கிட்ட தான் கதை ஆரம்பிக்கும் போது ஸ்டார்ட் பண்ணுங்க.
அது சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம், இதை வந்து சிங்கப்பூர் ஃபைல்ஸ் இரண்டாம் பக்கம் வச்சுக்கலாம்.
ஓகே
சென்னையிலேருந்து ஹீரோ சிங்கப்பூர் கிளம்பி போறாரு, அதுக்கப்புறம் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
ஓகே. நான் இப்போ உங்ககிட்ட பார்த்தீங்களா, அவங்க அவுட் ஆஃப் கண்டென்ட்ல இருக்கிறாங்க.
என்ன? What did you say so quickly you finished? What did you say?
ஆமாம், ஆனால் டேரக்டர் மாதிரி சொல்லுவேன்.
சென்னையிலேருந்து சிங்கப்பூர் போறாரு.
இப்போ கதை சொல்லணும், டேரக்டர் எப்படி வந்து நரேஷன் பண்ணுவார் அது மாதிரி சொல்லணும்.
யார் போனாங்க?
நானு ஹீரோ பின்னாலே நீ வந்துடுற ஹீரோயின்.
நீங்களா? ஓகே. ஓகே. பின்னாடி நான் வந்துட்டு இருக்கேன். பின்னாடி வந்துட்டு இருக்கேன். இவர் கண்டுக்கிறதே இல்லை, எதுக்குன்னு. ஸோ நான் அதுக்கெல்லாம் வந்துட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் ஒரு டாக்டரா இருப்பேன், சைக்காலஜிஸ்ட். ஸோ இவர் மைண்ட்ல எப்படி, எதுக்கு பொண்ணுங்களை இவர் இது பண்ணல, ரெஸ்பாண்ட் பண்ணல, எல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். பொண்ணுங்கள் இல்லை ஏன்னா
அங்கே அந்த வெற்றி வந்து லக்கேஜ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
சரி,
லக்கேஜ் வந்துருச்சு. திரும்பி பார்த்தா ஷில்பாவை காணோம். ஷில்பா கிட்ட பாஸ்போர்ட் இருக்கு, ஆனால் ஷில்பாவை காணோம்.
ஓகே, காணும்.
ஷில்பா ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கான அறிகுறியே காணோம்.
ம் ஓகே, ம்
ஏர்போர்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. அங்கே ஒரு த்ரில்லர் நடக்குது. ஷில்பா எங்கே? ஏர்போர்ட் விட்டு வெளியே போக முடியாது. அந்த க்ரைமை 24 ஹவர்ஸ்க்குள்ளே சால்வ் பண்ணி ஆகணும்.
ஓகே. அப்போ அதிபயங்கரமான கதையா இருக்கு. ஏன்னா அப்படியே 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 சார் சார் இப்போ நான் என்ன சொல்றேன்?
இப்போ டைரக்டருக்கு சேலஞ்சா எங்கிட்ட இருந்து ஆரம்பிக்க கூடாது.
ஆமா, அதனால அதுல ஸ்ட்ராங்கா இருந்துட்டு. ஏன்னா நீங்க உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல 1000 கதை வச்சிருப்பீங்க, அதுல ஒண்ணு எடுத்து விட்டுருவாரு அவரு.
மிஸ்ட்ரியை சால்வ் பண்ணிட்டேன்.
ஆக்சுவலி வந்துட்டு
திரும்ப அதுல நாங்க ஆரம்பிப்போம், அதுல இருந்து எப்படி இங்க போவோம் அடுத்து சொல்லுங்க.
ஆமாம், ஆக்சுவலி வந்து இவர் தேடி அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனில் ஆரம்பித்து அப்படியே போகும்போது பார்த்தோன்னா ஒரு பாத்ரூம் கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு பெட்டி இருக்குது.
சரி,
அந்த பெட்டியை நோக்கி அப்படியே போகுது கேமரா. ஜங் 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 போனான்னா இப்போ அந்த பெட்டியை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ஷாக் ரியாக்ஷன்ஸ். அந்த பெட்டியில் என்ன இருக்குங்கிறது ஷார்ட் காட்டல, ரியாக்ஷன்ஸ் மட்டும் அப்படியே மாறுது. அதில் ஒருத்தர் பார்த்து அப்படியே வாயில் அப்படி பொத்துறாரு. என்னன்னு வந்து அந்த இடத்துல ஷார்ட் அப்படியே காட்டும்போது வந்து பார்த்தா இன்டர்வல்.
இன்டர்வல்.
இன்டர்வல். ஆனா இன்டர்வல்ல இருந்து இப்ப நீங்க ஆரம்பிங்க. நான் இன்டர்வல விட ஐஸ்கிரீம் சாப்பிட
அதான் முடியலையா?
கதை புரியுது எனக்கு, அந்த கதை புரிஞ்சிருச்சு.
முடியலையா?
இப்ப இன்டர்வல்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கணும்.
இல்ல அவரு வேற மாதிரி யோசிச்சிருப்பாரு.
இது இந்த ஸ்டோரி வேற.
நீங்களே யோசிச்சு பாருங்க, ஹீரோயினை காணோம், பெட்டியை ஓபன் பண்ணா எல்லாம் வாயை பொத்துறாங்க.
ஆமா ஆமா, அதான் அந்த கதையாவே ஆரம்பிங்க
அப்ப ஹீரோயின் பாடி உள்ள இருக்கு.
அது இன்டர்வல் விட்டுருக்கா, நீங்க பாடியை காட்டுறீங்களா இல்லையா அதை நீ தான் சொல்லணும்.
அப்படியே அப்படியே. அதான் அதான்.
ஆமா, இல்ல காட்டினா தானே அடுத்து இன்வெஸ்டிகேஷன் வில்லனை தேடி போகும்.
அப்ப அப்படியே பாடி ஒண்ணு தெரியுது, அப்படியே மேம் கிட்ட வரும்.
பாடி தெரியுது, அது ஹீரோயின் தான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, வில்லன் தான் கொலை பண்ணான்னு கண்டுபிடிச்சாச்சு, வில்லனை இப்போ சேஸ் பண்ண ஆரம்பிச்சோம்.
எப்படி ஃபினிஷ்.
ஃபினிஷ். இது எப்படி போகுதுன்னு கேட்கணும் மேம். அதாவது ஹீரோயின் போட்டு தள்ளணும்னா அவங்க தப்பிச்சிட்டாங்க, படம் நம்ம கிட்ட வரமாட்டான் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஒரு சீன் ஓப்பன் ஆகும்ல, அதுல இருந்து.
ஸோ அந்த பாடி எல்லாம் இந்த சர்ச் பண்ணும்போது டிஎன்ஏ எல்லாம் வந்துட்டு மாத்திட்டாங்க உள்ள என்னதுன்னு.
ஓகே,
ஆக்சுவலி அதுக்கப்புறம் வேணா நான் வரேன். ஸோ இங்க யாரு பாடின்னு இப்போ கன்ஃபியூஷன் ஆயிடும். அங்க பார்த்தா ஒரு வில்லன், அங்க எல்லாம் டாக்டருக்கு சொல்லிட்டு எல்லாம் மாத்திடுவாங்க.
நல்லா இருக்கே இந்த கதை சார். நீங்க இப்போ Hollywood ல இருந்து ஒரு கதை இறக்கி விடுறாங்க, கரெக்டுங்க சார்?
கடைசி படத்தில் என்ன ஆச்சு?
I came, yeah, that is not me in the body, someone else.
ஆமா,
அப்போ யார் அந்த பாடி?
அதுதான் நீங்க சொல்லணும்.
அதுதான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஆமா,
ரைட்டு.
ரைட்டு.
ஸோ அங்கேருந்து பார்த்தா அவங்க வந்து எல்லா ஃப்ளைட்டோட லிஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க, யார் வந்து இறங்குனா யார் இன்னும் வெளியாகலன்னு. அங்கேருந்து தேடி பார்த்தா ஒரு சிங்கப்பூருக்கு வந்த டெலிகேட்ஸ் வந்து ஒரு முக்கியமானவங்க காணோம்.
ஓகே,
ஸோ அங்கே நோக்கி போயிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான். இன்டர்வல் நீங்க கொடுத்த மாதிரி கிளைமேக்ஸையும் கொடுத்துருங்க.
கொடுங்க. இப்போ வந்து பார்த்தானா சார் கொலகாரம் வந்து கிடச்சிட்டா சார். யோ இன்வெஸ்டிகேஷன் நடந்து 4 பேர்த்த உட்கார வச்சிருக்கிறோம், கொலகாரம் கிடச்சிட்டாங்கிற ஈஸியாக வந்து யார் யா கொலகாரன் சார் உள்ளே உட்கார வச்சிருக்கேன் சார், அவனே மொத்த கொலையும் ஒத்துக்கிட்டான், யார் யாமா வாயா அப்படின்னு Sun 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 camera உள்ளே போகுது போகுது.
ஓகே.
உள்ளே போனான்னா ஒருத்தன் வந்து குனிஞ்சு உட்காந்துருக்கான். அவனுடைய முடியை பிடிச்சி அப்படியே இழுக்கும் போது வந்து பார்த்தா, ஏ காபி ரெடி, காலையிலே நான் கனவு எந்திரி அப்படின்னா சில்பா வந்து கூப்பிட்றா, அப்படி ஹீரோ எந்திரிக்கிறான்.
ஐயோ
பார்த்தது கனவாங்கிறப்ப அதோட படம் முடியுது.
ஆகா, என்ன தமிழ் படம் பார்த்துருக்க மாதிரி இருக்கு பாக்குறப்ப. சரி, ஓகே. இப்போ இந்த படத்துக்கு வந்து என்ன டைல், சிங்கப்பூர் ஃபைல்ஸ் ஆனே. இப்போதான் எக்ஸ்க்ளூசிவா நடக்க போகுது. அண்ணன் சிங்கப்பூர் ஃபைல்ஸை இப்போ ரிவ்யூ பண்ண போறாரு படத்தை. இப்போ டைரக்டர் சொன்ன அந்த கதையை ரிவ்யூ பண்ணுங்க நீங்க. சிங்கப்பூர் ஃபைல்ஸ் இப்போ படம் எங்க ஆரம்பிக்குதுன்னா அப்படி ஆரம்பி.
த்ரீ வீக்ஸ் ஆனா அதுக்கப்புறம் தான் ரிவ்யூ பண்ணுவோம்.
அப்படியா? ஆகா, ஐயோ மேம், நான் அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள வர விரும்பல. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு டீம் அப்படிதான் பேசிட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நான் அதை பேச ரெடி தான். ஆனால் நம்ம ஜாலியாக போறதுனால, அதான் ஜாலியாக போறதுனால அதை போயிடுவோம்.
வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம்.
இப்போ வந்து அண்ணன் ஒரு யூடியூபர் மாதிரி ரிவ்யூ பண்ண போறாரு. நம்ம எல்லாம் பார்ப்போம்.
நல்ல படம், எல்லாம் ஃபேமிலியோட வந்து பாருங்க.
அண்ணா இது கடைசியா வந்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைபர் கிட்ட சொல்றது.
நம்ம கைண்ட் ஆஃப் ரிவ்யூ அப்படிதான் இருக்கும், ஆன்லைன் தான். எல்லாம் ஃபேமிலியோட பாருங்க. கண்டிப்பா ஷில்பாக்காகவும் வில்லனுக்காகவும் கண்டிப்பா படத்தை பாருங்க.
ஓகே மேம், நீங்க ஒரு ரிவ்யூ கொடுத்தா சிங்கப்பூர் ஃபைல்ஸ்க்கு, ஏன்னா நீங்க டிஎன்ஏ எல்லாம் ரிசர்ச் பண்ண வரீங்க, எப்படி ரிவ்யூ கொடுப்பீங்க?
இப்போ புதுசா ஒரு படம் வந்திருக்கு, எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த டீம் கூட ரொம்ப கொண்டாடுறாங்க.
ஓகே
போயிட்டு பார்த்தா நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், நீங்க போயிட்டு பாருங்க.
மேம், டைரக்டர் ரியாக்ஷன். அதுல வந்து இந்த வில்லனோட நடிப்பு, ஹீரோயினோட நடிப்பு, ஹீரோ அந்த ஆஸ்பெக்ட் அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் நான் சொல்றது இல்ல, அதெல்லாம் நான் சொல்றது
ஓகே சார், இப்போ உங்களோட டர்ன். நீங்க
இந்த படத்தை தயவு செஞ்சு தியேட்டரில் கூட போய் பார்த்துறாதீங்க, ஓடிடியில் கூட பார்த்துறாதீங்கன்னு சொல்லியிருப்பேன்.
நம்ம படத்தை போட்டு இதை போட்டு விட்டுட்டாங்க.
அப்படி பண்ணாதீங்க.
அது வேறையா?
அதான் நாங்க பண்ணுவோம்.
கொடுக்கணுமா? பாசிட்டிவ் ரிவ்யூ போடக்கூடாதா?
ஐயோ, அது உங்களோட விருப்பம் அண்ணன், நாங்கள் அதைத்தானே பண்ணுவோம்.
என் உடம்ப பார்த்து கூட பயம் இல்லையா உனக்கு?
அது சார், என்ன சார் நீங்கள் எவ்வளோ கைண்டாக பேசுறீங்க, நீங்கள் ரொம்ப நல்ல மனுஷன் சார். படத்தெல்லாம் நான் டெய்லி போய் பார்ப்பேன், கவலைப்படாதீங்க. இப்போ வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் பார்த்துட்டு போயிடுறேன் படத்தை. சார் நீங்கள்?
நேர்களே, சத்தியமாக சொல்லப்போனால் நான் முதல் பக்கம் படத்துக்கான ரிவ்யூ சொல்லணுங்கிற ஒரு மூடில் இல்லாமல் இருந்தேன். இன்றைக்கி வந்து 12 படம் ரிலீஸ் ஆயிருந்தது ஆகஸ்ட் 1ஆம் தேதி. நான் அந்த 12 படத்தில் ஒரு படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக போன இடத்துல டிக்கெட் கிடைக்கல. என்னடா பண்ணுறது, வீட்டுக்கு திரும்பி போனாலும் வந்து பொண்டாட்டி பிரச்சனை வருமே அப்படி யோசிச்சு அதுக்காக ஒரு டிக்கெட் எடுத்தேன். அதுதான் வந்து சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம். எடுத்துட்டு உள்ளே போனா எதிர்பார்க்கவே இல்லை. அதில் வந்து அவங்க போஸ்டரில் என்ன ஒட்டினாங்களா சார், போஸ்டர் டிசைனில் பத்தாது சார், இதுக்கு வேற லெவலில் இருந்துச்சு சார் படம். அப்படி ஒரு போஸ்டர் இதுக்கு தேவைப்பட்டது. அதை ஏதோ டேரக்டர் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்காரு. அதில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் இந்த படம் வேறு லெவலில் வரும். பரவாயில்ல சார். இப்போ நான் பார்த்த படத்தை நான் ரிவ்யூ பண்ணணும்னு நினைக்காமலே ரிவ்யூ பண்ணியிருக்கேன்னா நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
ஓகே சார், லாஸ்ட்டாக என்னோட வியூ நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் வந்து லவ், ரொமான்ஸ், கமர்ஷியல் அதெல்லாம் கொஞ்சம் புறம் தள்ள ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்போதுமே த்ரில்லருக்கும் க்ரைமுக்கான ஒரு ஃபேன் பேஸ் இங்கே இருக்கும். அதை தாண்டி இந்த டென்ஷன், அந்த சஜஷன்ஸாக இருக்கட்டும், இந்த லாஜிக் மிஸ்டேக் இல்லாத படங்களுக்கு எப்போதுமே அதிகப்படியான ஆதரவு. உதாரணத்துக்கு 11 படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். வர்றப்ப ரொம்ப less level of promotions, less level of talks. ஆனால் அந்த படத்தோட இம்பேக்ட்டுன்றது இன்றைக்கி எங்கேயோ இருக்குது. அப்படியா உங்களோட படமும் இம்பேக்ட்டும் வியூஸும் அதை தாண்டி ஆடியன்ஸோட ரெஸ்பெக்ட்டும் அதிகமாக இருக்குன்ற ஒரு ஹோப் எனக்கு இருக்குது. இதே டீமை ஒரு சக்ஸஸோட இன்டர்வியூ எடுப்பேன்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. So thank you so much for your times. கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை கொடுத்துருப்பீங்க நான் நம்புறேன். பார்த்துட்டு ரிவ்யூ போடுறேன். ரிவ்யூ முடிச்சுட்டு ஒரு சக்ஸஸில் இன்டர்வியூ பண்ணுவோம். Thank you so much for your time. Thank you.
Thank you, thank you, thank you, thank you.